வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்கப் போவது நபார்டு வங்கியின் நிதிச் சேவை நிறுவனமான nabfins நிறுவனத்தில் தற்போது வெளியிடப்பட்டுள்ள தேர்வு இல்லாத வேலைவாய்ப்பு பற்றிதான். பன்னிரண்டாம் வகுப்பு மட்டுமே கல்வித் தகுதியாக இருக்க நேரடி நேர்காணல் மூலம் வேலைக்குள் செல்வதற்கான இந்த வாய்ப்பை தவறவிடாதீங்க. பணியின் பெயர்: வாடிக்கையாளர் சேவை அதிகாரி, கஸ்டமர் சர்வீஸ் ஆபீசர் C S O. காலியிடங்கள் பல்வேறு. கல்வித் தகுதி: அரசு அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனத்தில் பன்னிரண்டாம் வகுப்பு தேர்ச்சி. ஃப்ரெஷர்ஸ் விண்ணப்பிக்கலாம். ஆங்கிலம் மற்றும் உள்ளூர் மொழியில் வாசிக்க, எழுத மற்றும் பேசத் தெரிந்திருக்க வேண்டும். மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் உரிமம் கட்டாயம். வயது வரம்பு: குறைந்தபட்சம் பதினெட்டு வயது, அதிகபட்சம் முப்பது வயது. தேர்வு முறை: எழுத்துத் தேர்வு கிடையாது. நேரடி நேர்காணல் அடிப்படையில் தேர்வு. விண்ணப்பிக்கும் முறை: விண்ணப்பதாரர்கள் தங்களது முழுமையான விவரங்களுடன் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து careers at nabfins org என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். விண்ணப்பத் தொடங்கும் தேதி ஏழு ஜூலை இருபத்தைந்து. விண்ணப்பிக்க கடைசி தேதி பதினைந்து ஜூலை இருபத்தைந்து. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு P D F, விண்ணப்ப முகவரி மற்றும் மின்னஞ்சல் நிறுவன இணையதள லிங்க் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த வேலைவாய்ப்பு பற்றிய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள், குடும்பத்தாருடனும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான வேலைவாய்ப்பு அப்டேட்டுகளை தினமும் தமிழில் பெற எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் மறக்காம அழுத்துங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய வேலைவாய்ப்பு அப்டேட்டுடன்.